இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சி நம்முடைய திரு செல்வப்பெருந்தகை இருக்கிறார். வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாட்டில் தற்போது நடக்கக்கூடிய 3 ஆண்டு காமராஜர் ஆட்சி எப்படி இருக்கு?
என்னை பொறுத்தவரையில் உங்களுக்கு கொஞ்சம் மனது வருத்தம் இருந்தாலும் கூட நான் ஸ்டாலினுடைய ஆட்சியை காமராஜர் ஆட்சி என்று சொல்வதிலே எனக்கு சிறிது தயக்கமும் கிடையாது.
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய் ஊருக்கு போயிடலாம்.
இல்ல, இது திராவிட மாடல் ஆட்சி.
திரு EVK Elangovan Kamarajar ஆட்சின்னு சொன்னாரு. நான்
சூப்பர்ரா மாப்பிள, கவி பேராசி ஏன் ரகுமானவே மிஞ்சிட்டுடா மாப்பிள.
குழப்பத்துல பிறந்தவனே ஒரு டீ வாங்கி கொடுத்தானா எது வேணாலும் பேச.
அதுல ஒரு
சரி, எங்க நல்லாட்சி நடக்கிறதோ அதெல்லாம் காமராஜர் ஆட்சின்னு சொல்லியிருக்காரு.
அப்ப இது காமராஜர் சொன்னா சரிதானே?
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு. சொல்றா.
தமிழறிஞர் கலைஞரே என்னுடைய ஆட்சி பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி தான் ஒப்புதல்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம்.
இல்ல, அவங்க வந்து செல்ஃப் சர்டிபிகேஷன் கொடுக்கறது வேற.
காங்கிரஸ் பெரிய கதை பொறுத்த வரைக்கும் கருத்து சுதந்திரம், எழுத்து சுதந்திரம், எல்லா சுதந்திரமும் உள்ள கட்சி இது. யார் வேண்டுமானாலும் தன்னுடைய கருத்தை
கருத்து சுதந்திரம் வேற, கருத்து வேறுபாடு வேற. இல்ல,
எங்கெங்கெல்லாம் நல்லாட்சி ஏற்படுகிறதோ அதெல்லாம் காமராஜர் ஆட்சி.
அப்ப இங்க நல்லாட்சி நடக்குது.
நல்லாட்சி நடந்தா மக்கள் நல்லாட்சினாங்களோ காமராஜர் ஆட்சி.
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும்.
நடக்கிற 3 ஆண்டு ஆட்சி நல்லாட்சின்னு சொல்லலாமா இல்லையா?
3 ஆண்டுகள் நல்லாட்சியா இருக்க வச்சுதானே 40க்கு 40 வெற்றி கொடுக்குறாங்க பாண்டிச்சேரி உட்பட.
அப்ப 3 முறை வந்து நரேந்திர மோடி அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டது வந்து அவருக்கான ஒரு சர்டிபிகேட். நாடு முழுக்க அவர் வந்து நல்லா செயல்படுறாருன்னு நம்பி தானே மக்கள் கொடுத்திருக்கிறாங்க. நீங்க
இல்லையே, 3வது முறை கொடுக்கலையே, அவரே 3 முறை 3 ரவுண்ட்ல பின்னோக்கி தானே போயிருக்காரு.
இதுல சரியா இருக்கா உங்களுக்கு?
இல்ல இல்ல,
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லங்க,
நானும் இல்ல சார், விளையாட்டுக்கு தான் நானும் சொல்றேன்.
விளையாட்டுக்கு சொல்றேங்க.
விளையாட்டு கேட்டாலும் இதானே ரூல் தானே சார். அசிங்கமா கேட்போம்.
2 ஆட்சிகள் 2014 19 நீங்க அப்படி சொல்லும் போது 24 அப்படி சொல்ல முடியாது. இது வந்து மோடியோடைய ஆட்சி இல்ல, இது கூட்டணி ஆட்சி.
அதை நீங்க சொல்லலாமா?
நான் தான் சொல்றேன்.
காலம் பூரா கூட்டணி ஆட்சியிலே இருந்தவங்க, கூட்டணி தவிர வழியே இல்லாம
கூட்டணி ஆட்சி தான். நாங்க
யாரு எதை பேசுறதுன்னே நாட்டுல விவஸ்தை இல்லாம போச்சுடா.
இதுக்கு பேர் எங்க அப்பத்தா சொல்லுவோம் அடிக்கடி, இதெல்லாம் தாண்டா பேராண்டி கால கொடுமை அப்படின்னு சொன்னா இது ஒரு கால கொடுமை.
நீங்க ஒரு நாள் மெஜாரிட்டி கிடையாது.
நாங்க
ஒரு நாள் மெஜாரிட்டி இல்ல, மன்மோகன் சிங் 1 மெஜாரிட்டி கிடையாது, யூபிஏ 2 மெஜாரிட்டி கிடையாது.
நாங்க ஒருபோதும் இதை டாக்டர் மன்மோகன் சிங் உடைய ஆட்சி, அன்னை சோனியா காந்தி ஆட்சி எங்கேயுமே சொல்ல, யூபி ஆட்சின்னு தான் சொல்லுவேன்.
உருட்டு வழியில் உருட்டி பொழைக்கும் குருட்டு உலகமடா நண்பா, உருட்டை பழகி கொள்ளடா, நீயும் உருட்டை பழகி கொள்ளடா.
நம்ம சேனலோடைய வளர்ச்சிக்கு நீங்கள் கான்ட்ரிபியூஷன் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ரேசர் பேருனுடைய லிங்க் இருக்குது. அதில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை நீங்கள் கான்ட்ரிபியூஷனாக நம்ம சேனலுக்கு அளிக்கலாம். நன்றி.
மாண்பு முதலமைச்சர், நான் இந்த சாராருக்கு தான் முதலமைச்சர், இவர்கள் தான் வாழ முடியும், இவர்கள் வாழ முடியாது என்ன சொல்லியிருக்காரா?
இல்ல. ஆனா நடப்பது மைனாரிட்டி நடப்பது மைனாரிட்டி மக்களின் ஆட்சின்னு சொல்லியிருக்கிறார்.
பிரிச்சு பார்த்திருக்காரா? ஆட்சி தானே.
இது உங்கள் ஆட்சி, உங்களுக்காக அமைந்த ஆட்சின்னு சொல்லியிருக்கிறார்.
தென்னிந்திய திருச்சபை இன்னும் பல நூறாண்டு காலம் கம்பீரமாக தன்னுடைய வெற்றி பயணத்தை தொடர்ந்திட, அமோக வெற்றி கண்டிட என்னுடைய முழு மனதோடு வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அரசு உங்களால் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய அரசு.
இந்த பொழப்புக்கு பிச்சை எடுக்கலாங்க. ஒரு கோயிலுக்கு வெளியே உட்கார்ந்து பிச்சை எடுக்கலாம். கோயிலுக்கு வெளியே திருவோடு எடுத்துக்கொண்டு கோயிலுக்கு வெளியே பிச்சை எடுக்கலாம்.
நீங்க ஜெயித்தீங்கன்னா கிறிஸ்தவ மக்களும் முஸ்லீம்களும் உங்களுக்கு போட்ட பிச்சை என்பதை மறந்துடாதுங்க. உங்களுடைய திறமையை வச்சு ஓட்டு நீங்க வாங்கல.
என்ன கர்மத்தையெல்லாம் கொண்டு ஏறினா ஏக வசனம் பேசுனா கேட்டு பேசாம இருக்கியே.
நான் கேட்காத மாதிரி இருக்கல, அதே மாதிரி நீயும் கேட்டு கேட்காத மாதிரி
என்னடா பேச்சு? நீ இருப்பியா மனுஷனா? நீ மானம் கெட்ட பயல.
சிறுபான்மை மக்கள் எந்த மக்களை எல்லாம் இன்றைக்கு ஒன்றிய அரசால் ஒதுக்கப்படுகிறார்களோ அவர்களுக்கு ஆறுதல் சொல்லும் விதமாக இந்த ஆட்சி ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான ஆட்சி.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
பேசுறது உண்மைதான்.
அந்த மாதிரி நரேந்திர மோடி அவர்கள் இது வந்து இந்துக்களுக்கான ஆட்சி எங்கேயுமே சொன்னது இல்லை.
நீங்க இந்துக்களுக்கான ஆட்சின்னு சொல்றீங்களா இல்லையா? உங்களோட கோட்பாடு இந்துத்துவா தானே, கொள்கை இந்துத்துவா தானே, அதுல சமரசமாக
நான் வந்து சிறுபான்மை ஆட்சின்னு ஒருத்தர் சொல்லுவாரு, அது வந்து இப்ப பெருந்தன்மைன்னு பாப்பீங்க. இந்துத்துவ ஆட்சின்னு ஒருத்தர் சொல்லவே மாட்டாரு, அது வந்து உள்நோக்குன்னு சொல்லுவீங்க. அது லாஜிக்கலா இருக்கா?
டேய், என்ன என்ன இழிச்சவாய் நினைச்சிட்டியா இல்ல பைத்தியக்காரன் நினைச்சிட்டியா? இந்த பாரு, உன்னை நான் விட மாட்டேன். படுக்க வச்சு உன் மூஞ்சில ஈயம் பூசாம விட மாட்டேன். படுக்க வைங்க.
நம்ம வீட்டுல 4 குழந்தைகள் இருக்கு. ஒரு குழந்தை ரொம்ப எல்லா விஷயத்துலையும் வித்தியாசமா இருக்கு. 3 பேர் பலமா இருக்காங்க, மெஜாரிட்டியா இருக்காங்க. நீங்க யாரும் ஆதரிப்பீங்க? ஒரு தாயும் தந்தையும்
4 பேரையும்.
4 பேரையும் ஆதரிக்கிறது எதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க?
4 பேருக்கும். சிறுபான்மை மக்களுக்கு எதிராக பிஜேபி அரசு செஞ்சதா ரெண்டே ரெண்டு மட்டும்.
மணிப்பூர் ஒண்ணு போதாதா?
நிறைய போறான்டா.
உங்க தகவலுக்கு, மணிப்பூர்ல நேத்து ராக்கெட் லான்ச்சர் அட்டாக் நடந்தது. இது உள்ள இருக்கக்கூடிய ரெண்டு இனக்குழுக்களுக்கு நடக்கிற கலவரம் நினைக்கிறீங்களா நீங்க? அந்நிய நாடு வரைக்கும் உள்ள
அந்நிய நாடுடைய தலையீடு இருக்குன்னா அப்ப மோடி கவர்மெண்ட் டோட்டல் ஃபெயிலியர் தானே?
கட்டாயமா.
அவனை சிரிக்க வேணாம் சொல்றான், அசிங்கமா இருக்கு.
நீ அசிங்க பண்ண தாண்டா அவன் சிரிக்கிறான்.
ஏய், சிரிக்கும் போது அவன் மூஞ்சி அசிங்கமா இருக்குடா.
எமர்ஜென்சி கொண்டு வந்ததுக்கு வெளிநாட்டுடைய சரிதான் காரணம் அப்படின்னு திருமதி இந்திரா காந்தி சொன்னாங்க. அப்ப அது ஃபெயிலியர் தானே?
கிடையாது.
அவங்க சொன்ன வார்த்தை ஏன் கொண்டு வந்தீங்கன்னு கேட்டபோது உங்களுக்கு தெரியாத அந்நிய சக்திகளுடைய ஊடுருவல் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க.
தலைமை கரெக்ட்.
பேட்டியில சொல்லியிருக்காங்க, ஆன் ரெக்கார்ட் வீடியோ பேட்டியில.
அதனால
ஐயோ ஐயோ வலிக்குதுடா, வேணாம்டா, விட்டுருங்கடா.
கொண்டு வந்தாங்க.
மணிப்பூர்ல 4 இன்ஃபுளுன்ஸ் இருக்கும்னா தோல்வின்னு அந்நிய சக்தி ஊடுருச்சுன்னா அன்னைக்கு 70 75லயே சொன்னவங்களுக்கு வந்து நம்ம என்ன வெற்றின்னு சொல்ல முடியுமா?
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி. ஐயால முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு ரத்த கறி அடிக்கிறேன், உனக்கு தக்காளி சட்னி.
பிரச்சனை சொல்லுங்க.
நீங்க அன்னை இந்திரா காந்தி காலத்துல டெக்னாலஜி டெவலப்மெண்ட் கிடையாது, விஞ்ஞான யுக புரட்சி கிடையாது.
நீங்க சொன்ன லிஸ்ட்ல
அன்னைக்கு யார் வேணாலும் ஊடுருவினாங்க. இன்னைக்கு எல்லாமே சேட்டலைட்ல கண்காணிக்கலாம், தீவிரவாதிகள் எங்க வராங்க, எந்த பார்டர்ல வராங்க.
அவனுங்க நம்மள வாட்ச் பண்றானுங்க, ஆனா ஆடியோ கேட்காது.
கிளியரா கேக்குதுடா பி. ஓகே, இப்போ அந்த பைக் எங்க போயிட்டு இருக்குன்னு சொல்லுங்க.
ஒரு நிமிஷம் சார். போஸ்ட் கார்டுல இருந்து எஸ்கேப் ஆகி கோபாலபுரம் வழியா போயிட்டு இருக்கு சார்.
அந்த பைக்ல எவ்வளவு பெட்ரோல் இருக்குன்னு ட்ரேஸ் பண்ண முடியுமா?
Yes sir.
அப்ப நேஷனல் செக்யூரிட்டிக்கு வந்து அச்சுறுத்தல் இருக்கு.
பியூட்டிஃபுல். அப்படியே அப்படியே தமிழ்நாட்டு செக்யூரிட்டிக்கு வருவோம்.
அப்ப ஃபெயிலியர் தானே இது.
சிக்கன்ல கொடுத்துட்டாங்கயா, சிக்கன்ல கொடுத்துட்டாங்க. டேய் கிளம்பு. இல்லையா வீடு இருக்கிற வீடு போதும், வா போவோம். போடா போடா.
இருந்த திரு ஆம்ஸ்ட்ராங் வந்து கொல்லப்படுறார். எத்தனை பேர் தூக்குல தொங்க வைக்கப்பட்டிருக்காங்க? என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு?
சட்ட ரீதியா காவல்துறை புலன் விசாரணையில இருக்கு.
நீங்க தானே சார் உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்கணும்னு சொன்னீங்க.
எல்லாம் தொடர்ந்து சொல்லிட்டு வரோம், இப்பவும் சொல்றோம். புலன் விசாரணை நடந்துட்டு இருக்கும் போது யார் உண்மையான குற்றவாளி, யார் தவறா சேர்த்திருக்காங்கன்னு இருங்க இருங்க, நான் ஃப்ரம் டே ஒன்ல சொல்லிட்டு இருக்கேன்.
ரெண்டாவது நாள் எப்படி சொன்னீங்க? அது எப்படி சொன்னீங்க?
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
இது யார் எப்படிப்பட்டவர் இருந்தாலும் உண்மையான குற்றவாளிகளை சட்டத்தை முன் நிறுத்த வேண்டும்.
அது இன்னைக்கு சொல்லக்கூடிய திரு செல்வப்பெருந்தகை அன்னைக்கு வந்து உண்மையான குற்றவாளிகள் இல்லை அப்படின்னு எப்படி சொன்னீங்கன்னு கேட்கிறேன்.
நான்
எனக்கு டிக்கெட் எடுத்து கொடுங்க, இனிமே பணியே கிடையாது.
ஜெயக்குமார் தனசிங்கம் கொன்னவங்களும் வேங்க வயல்ல செஞ்சவங்களும் இன்னைக்கு நம்ம ஊர்ல நடமாட்டி தானே இருக்காங்க. எங்கேயோ யாரோ எனக்கு தெரியாது.
சொல்லுங்க, யார் பேர் சொல்லுங்க, யாரோ சொல்லுங்க.
ஏன்னா அது எனக்கு தெரியாது.
நான் உடனே இன்னைக்கு டிஜிபி பார்த்து சொல்றேன், ஏங்க எங்க நண்பர் சகோதரர் பாண்டே சொல்றாரு நடமாடிட்டு இருக்காங்க, இந்த பேரு அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லுவேன்.
நான் அதாவது நடமாடலையா? நடமாடலையா? இல்ல போலீஸ் நீங்க வச்சிருப்பீங்க. அண்ட் வந்து இப்ப பாண்டே வந்து உங்களுக்கு துப்பு கொடுக்கணும் எனக்கு புரியவே இல்லை.
இல்ல நீங்க தானே சொன்னீங்க நடமாடிட்டு இருக்காங்க. நீங்க
நடமாடலன்னு சொல்லுங்க, அப்படி யாருமே இல்லைன்னு சொல்லிருங்க. தனசிங் அவரா இறந்துட்டாருன்னு சொல்லிடுவோம்.
யாருமே இல்லாம இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்?
அதைத்தான் நான் சொல்றேன். தமிழ்நாட்டுல போதைப் பொருள் நடமாட்டம், பெண்களுக்கான பாலியல் வன்கொடுமை, கல்லூரிகள்ல போதைப் பொருள் நீங்க பார்த்திருப்பீங்க. திருச்சி NITல வந்து ஒரு அத்துமீறல், வால்பாறையில ஒரு அத்துமீறல், கிருஷ்ணகிரியில மாணவிகள்கிட்ட NCC அத்துமீறல், தமிழ்நாடு முழுக்க நடந்துட்டு இருக்கு நல்லாட்சியில.
இதுக்கெல்லாம் மூல காரணம் என்ன?
போதை தமிழ்நாடு போதை ஒழிப்பு 2.0, 3.0, 4.0 எல்லாம் பண்ணாங்க.
போதையில தான் செய்யறான்.
அது வந்து ஓடிக்கிட்டே இருக்குது.
மூணு என்னடா 3000 கூட போடு, ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
நான் ஒரு சாமானியனா ஒரு கேள்வி கேட்கிறேன் உங்களை, இந்த போதைப் பொருள்லாம் எங்க இருந்து வருது?
நீ குஜராத்ல இருந்து வருது, அதானிட்ட இருந்து வரலாம் திரும்பி சொல்லிடுறாங்க. நிறைய பிரச்சனை இருக்கு.
இல்ல நான் சொல்லல,
கேட்டு கேட்டு புளிச்சு போச்சு. வேற ஏதாவது யோசனை பண்ணி கண்டுபிடிச்சு சொல்லுங்க.
இது எங்க இருந்து வருதுன்னு நீங்க சொல்லுங்க, எங்க இருந்து வருது?
தமிழ்நாட்டுக்குள்ள சார் பக்கத்துல கேரளால மாவோயிஸ்ட் இருக்கிறாங்க சார். தமிழ்நாட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு தடுக்க வேண்டியது என்னுடைய வேலை. கேரளால கொடுத்துட்டாங்க இருக்கா, நான் வந்து வச்சுக்கலாமே என் ஊர்ல. பக்கத்துல வந்து பாலியல் வன்முறை நடக்குது, அப்ப நான் என் வீட்டு பிள்ளைகளை காப்பாற்ற முடியாதா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
இல்ல, கூட்டாட்சி தத்துவம்னா
சார் சட்டம் ஒழுங்கு உங்கள்கிட்ட இருக்கு சார், கூட்டாட்சியில இல்ல. சட்டம் ஒழுங்கு ஸ்டேட் சப்ஜெக்ட். இந்த ஊர்ல ஒருத்தன் சாராயம் வைக்கிறான், கள்ளச்சாராயம் வைக்கிறான், 65 பேர் சாகுறான், இந்த ஊர்ல போதைப் பொருள் நடக்குன்னா அது நாம் பொறுப்பு. அதுக்கும் நரேந்திர மோடியும் அதானியும் தான் பொறுப்பு.
என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே.
சரி சரி சரி, சரிங்க சரி.
வகுந்து விடுவேன். எழுத்தாணியை சங்கிலே குத்தி விடுவேன்.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு இங்கிட்டு வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.